வணக்கம் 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 மக்களே, வணக்கம். நான் உங்கள் ரமா பேசிக்கிட்டு இருக்கேன். நீயா திரும்ப வந்துட்டியா அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு கேட்குது மக்களே. நான் தான், நானே தான் திரும்பவும் வந்துட்டேன். என்ன பண்ணுறது, வரவேண்டிய சூழ்நிலைக்கு, அவசியத்துக்கு, கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டனே. அப்படி என்ன உனக்கு அவசியம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? அதையும் சொல்கிறேன். அதாகப்பட்டது மகாஜனங்களே, நம்ம RamaVin Kavi குடும்பத்தை சார்ந்த ஹரிணி ஹரிணின்னு ஒரே ஒரு பொண்ணு தாங்க. அவங்க ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் யாரோ ஒருத்தவங்க பேசின ஒரு கவிதையை நம்ம சேனலில் போடணும்னு, அதை உங்கள் குரலில் பேசி நீங்கள் போடணும் அப்படின்னும் ஆசையாக கேட்டுக்கிட்டாங்க மக்களே. நம்மகிட்ட தான் யாராவது ஏதாவது கேட்டால் நம்ம தான் உடனே செஞ்சு கொடுத்துருவோமே. அதுவும் இல்லாமல் நாம் வேறு வெரி கைண்டு ஹார்ட்டு பர்சனு, நமக்கு இதெல்லாம் ஒரு சமூக சேவை தானே. என்ன நான் சொல்கிறது, கண்டென்ட் கிடைக்காம இவ்வளோ நாள் கடையாக கடந்துட்டு இப்போ கிடைச்சதும் நான் என்னென்ன டைலாக் பேசுது பார்த்தியா அப்படின்லாம் நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சில்லையே மக்களே. சேச்சே, நீங்கள் அப்படிலாம் நினைக்க மாட்டீங்கன்னு தெரியும், இருந்தாலும் அதான் உண்மை மக்களே. சரி, வந்த வேலையை பார்ப்போமா? அன்பின் பெயரில் அண்டி வாழாமல், பிரிவினை அழுக்கு அகத்துள் சேராமல், நடந்ததை அசை போட்டு வெம்பி வேகாமல், வெந்ததை தின்று அயர்ந்து தூங்காமல், பிறர் வாழ்வை எண்ணி கருத்தளிக்காமல், புறத்தோற்றம் கண்டு மதிப்பளிக்காமல், வந்ததை எதிர்கொள்ள முயற்சிக்காமல், விதிமேல் பழி போட்டு தப்பிக்காமல், கனவின் கரம் பற்றி கவனம் சிதறாமல், காலத்தோடு பயிர் செய்து வரும் தடைகளோடு சமர் செய். தனக்கு மிஞ்சியதை தானமாக கொடுத்து, தான் அறியாததை ஞானமாக எடுத்து, பொன்முறுவல் பிறர் முகம் மேல் பொறித்து, வாழும் ஒவ்வொரு நாளையும் ரசித்து ரசித்து வாழ வேண்டும். இதுதான் மக்களே அந்த கவிதை. இந்த கவிதையை எழுதினவங்களோட பெயர் கஸ்தூரி அப்படின்னு அந்த வீடியோவில் பதிவிட்டிருந்தாங்க. அதையும் சொல்லிட்டேன். அப்புறம் ஹரிணி, நீங்கள் கேட்டபடியே அந்த கவிதையை படித்து முடிச்சிட்டேன். அப்புறம் என்ன, சந்தோஷம்தானே? சந்தோஷமாக என்னன்றதை கமெண்ட்டில் கழுவி ஊற்றிட்டு போயிடுங்க. அப்புறம் வேற என்ன மக்களே, நீங்களும் உங்கள் கமெண்ட்டை பதிவிட்டுட்டு கிளம்புங்க. நானும் எத்தோட கடையை சத்தி கிளம்புறேன். இதுபோல் வேறு ஏதாவது ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் நான் தான், வேறு யார்? அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் ஞாபகம் இருக்குல்ல? இணைந்திருங்கள் உங்கள் இணையத்தோடு, எந்தன் இதயத்தோடு. டட்டா.